இந்த இரண்டு மெகா தொடருக்கும் இடையே கேட்கப்படும் கேள்விக்கு சரியான பதில் அனுப்பும் 50 பேருக்கு தினமும் பட்டு புடவைகள் பரிசாக வழங்கப்படும். திங்கள் முதல் சனி வரை கௌரி மற்றும் பவித்ரா மெகா தொடரை தொடர்ந்து பாருங்கள், பரிசுகளை வெல்லுங்கள்.
பேய சினிமால பார்த்தாலே பயமா இருக்கும். இப்ப வீட்டுக்குள்ளேயே ஒருத்தி பேய உலாத்துறானா?
ஏய், கொஞ்சம் நிறுத்துறீங்களா? ஒருத்தி போன் பண்ணி ஒரு மணி நேரத்துல 5 கோடி ரூபாய் குடுன்னு சொல்லிட்டு இருக்கா. அப்படி குடுக்கலன்னா வீடியோ போலீஸ்க்கு போயிருன்னு மிரட்டுறா. நீங்க என்னடானா கதை விட்டுட்டு இருக்கீங்களா? இத பாருங்க, எப்பேற்பட்ட திருட்டு கொம்பனாலையும் இந்த ரூமையும் இந்த லாக்கரையும் ஓபன் பண்ணவே முடியாது. இந்த துர்கால எம்மாத்திரம். இதெல்லாம் இம்போர்ட்டட் லாக்கர். ஆனா நம்ம வீட்டுல இது வரைக்கும் நடக்காத ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஏதோ மர்மம் இருக்கு. இதெல்லாம் நினைச்சாலே தலை சுத்துது. சரி, இப்ப அத பத்தி பேசவோ யோசிக்கவோ நேரம் இல்ல. 5 கோடி ரூபாவை உடனே ரெடி பண்ணி ஜனாட்ட கொடுத்து அனுப்பணும். யாரா?
அவதானே பணத்தை கொடுக்க வேண்டிய லொகேஷன் அனுப்பியிருக்கா.
நினைச்சேன்.
பெரியவரே, இப்ப பணத்துக்கு என்ன பண்ணுவீங்க?
அதெல்லாம் நான் யோசிச்சுட்டேன். ஜனா கிளம்பு.
ஏங்க, பத்திரமா போயிட்டு வாங்க. நீங்க சொன்ன மாதிரியே அவ கதைய முடிச்சிட்டு அவகிட்ட இருக்கிற வீடியோ ஆதாரத்தெல்லாம் அழிச்சிட்டு வாங்க.
ஆம், சரி, வாங்க.
ஆ, வரேன்.
வாடி.
அண்ணே, யாருண்ணே?
டேய் வினோத் தாண்டா, கன் ஷூட்டர். ஆ வினோத்
ஐயா, நீங்கள் அனுப்பின லொக்கேஷனுக்கு வந்துட்டேன்.
Very good. நாங்களும் அங்கதான் வந்துட்டு இருக்கோம்.
ம்
நான் சொன்னல ஒரு லேடி,
ம்
அவ சொன்ன இடத்துக்கு என் தம்பி ஜனா பணத்தோட வருவான். அந்த லேடியும் அங்க வந்துருவா. நீ இப்பவே டார்கெட்டை எய்ம் பண்ணி ரெடியாரு. ட்ரிகரை ஒரே அழுத்து, அவன் மூளை செதறணும். ஓகே?
சரிங்கய்யா.
அண்ணே, கன் ஷூட்டரானே? இந்த மாதிரி ஏதாவது பண்ணுவீங்கன்னு தெரியும். அந்த லேடி கிட்ட அப்ப பேச்சுவார்த்தையே கிடையாதா? ஒரே Attemt-ல காலி பன்றோமா?
ஆமாடா. என்ன எப்பவோ பண்ண கொலைய வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு 5 கோடி ரூபாய் கொடுன்னு வாய் கூசாம கேக்குறா. அவ கிட்ட பேச்சுவார்த்தையாடா நடத்த முடியும்? அதுவும் இந்த 5 கோடி ரூபாய் அட்வான்ஸ் தானா? அவ்வளோ எகத்தால அவளுக்கு. டேய், அவளோட பேராசைக்கு நான் கொடுக்க போற பரிசு இதாண்டா, இதாண்டா. நான் யாருன்னு தெரியாம என்னைய சீண்டி பார்த்துட்டா. இன்னும் கொஞ்ச நேரத்துல அதுக்குண்டான பலனை அவ அனுபவிக்க போறா.